அனைவருக்கும் வணக்கம். சயாட்டிகா பெயின், அதாவது பின்பக்கமா நம்மளுடைய இடுப்புல இருந்து பின்பக்கமா தொடைப்பகுதி, காஃப் மசல்ஸ், கெண்டைக்கால் பகுதி, கணுக்கால் வரைக்கும் அந்த பெயின் எக்ஸ்டெண்ட் ஆகும். கால் தூக்க முடியாது, பயங்கரமா உளைச்சல் எடுக்கும். இது நிறைய இன்னைக்கு பேரு ஃபீல் பண்றீங்க, எக்ஸ்பீரியன்ஸ் ஆகுறீங்க. மெயின் ரீசன் பார்த்தீங்க அப்படின்னம்னா யூரினரி பிளாடர் நாடி பாதை, அந்த மெரிடியன் பகுதி பார்த்தீங்கன்னா அந்த வழியா தான் போகுது. அந்த பகுதியில எப்ப ட்ரைனஸ் ஆகுதோ அப்ப அந்த நாடி வந்து கொஞ்சம் ஷார்டன் ஆகும். அதனால அந்த பகுதியில் இருக்கக்கூடிய நரம்புக்கு போக வேண்டிய எனர்ஜி போகாம உங்களுக்கு பெயின் வரும். ஸோ இதை எப்படி தடுக்கலாம் அப்படின்னம்னா, ஃபர்ஸ்ட் விஷயம் காலையில எழுந்தோடனே வயிறு சுத்தமாகணும். அதனால சிம்பிள் திங் அஹிம்சா எனிமான்னு சொல்லக்கூடிய simple cold water enema. Even அந்த எனிமா வந்து நம்ம பழைய சாதம் தண்ணி, அந்த வடிச்ச தண்ணி பயன்படுத்தி பண்ணலாம், மோர்ல எனிமா பண்ணலாம், வெண்பூசணி ஜூஸ்ல பண்ணலாம், அல்லது இளநீல பண்ணலாம். So this all will hydrate. அந்த யூரினரி பிளாடர் மெரிடியனை கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்றதுக்கு சப்போர்ட் பண்ணும். அந்த நர்வ்ல இருக்கக்கூடிய ஸ்ட்ரெஸ்ஸையும் ரிலாக்ஸ் பண்ணி தரும். ரெண்டாவது விஷயம், நீங்க குடிக்கக்கூடிய ஃபர்ஸ்ட் மார்னிங் ட்ரிங்க், அது வந்து the best drink அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெண்பூசணி ஜூஸ் அல்லது சொரக்காய் ஜூஸ் ஆர் வாழைத்தண்டு juice or any fruit juice கூட. ஃப்ரூட்ஸை வந்து நல்லா நீங்க சூ பண்ணி அந்த ஜூஸ் மட்டும் எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி, உதாரணத்துக்கு ஆரஞ்சஸ் இருக்குன்னா அந்த ஜூஸஸ் மட்டும் எக்ஸ்ட்ராக்ட் பண்ணிட்டு அந்த சக்கையை துப்பிடலாம். If you are unable to, அந்த ஜூஸியா பண்ண முடியல அப்படின்னு நினைச்சோம்னா ஃப்ரூட்ஸை கூட அப்படி நீங்க பண்ணலாம். ஆனால் அந்த பெஸ்ட் அப்படின்னம்னா வெண்பூசணி ஜூஸ், சொரக்காய் ஜூஸ், நெல்லிக்காய் ஜூஸ் அல்லது வாழைத்தண்டு ஜூஸ், புதினா கொத்தமல்லியில கூட நம்ம ஜூஸ் எடுத்து பயன்படுத்தலாம். அடுத்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட், ஊற வச்ச டேட்ஸ் அல்லது கிஸ்மிஸ் பழம், இதை நம்ம பயன்படுத்தலாம். கூடவே அடிஷனலி ஃப்ரெஷ் ஃப்ரூட்ஸும் நம்ம யூஸ் பண்ணலாம். பப்பாயா, கொய்யா பழம், திராட்சை, மாதுளை, என்ன உங்களுக்கு சீசனல் ஃப்ரூட் அவைலபிளா இருக்குதோ அந்த ஃப்ரூட் வந்து நீங்க ஃபர்ஸ்ட் பிரேக்ஃபாஸ்டா சாப்பிட்டீங்கன்னா அது உங்களுடைய பாடிக்கு ட்ரைனஸ் இல்லாம ஹைட்ரேட் பண்ணும். யூரினரி பிளாடர் நல்லா ஸ்ட்ராங்கா இருக்க முடியும். உங்களுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அந்த சயாட்டிக் பெயினை எக்ஸலண்டா ரிலாக்ஸ் பண்ணி தரும். அடுத்த விஷயம் வந்து த்ரூ அவுட் the டேமே கொஞ்சம் ஹைட்ரேட் பண்ணக்கூடிய டயட் மாதிரி ஒரு பதினோரு மணி வாக்குல மேபி ஒரு மிட் டேல ஸ்நாக்ஸ் மாதிரி ஒரு ஃப்ரூட்ஸோ அல்லது இளநீ அல்லது கரும்பு ஜூஸ், இந்த மாதிரி any juices or vegetable soup, அதுவும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். மத்தியானத்துல நிறைய வந்து காய்கள் நிறைய இருக்கிற மாதிரி, கொடி காய்கள் இருக்கிற மாதிரியான காய்கறிகள், பிளஸ் நீங்க சாப்பாடு எவ்வளவு எடுத்துக்கிறீங்களோ அதை விட ரெண்டு மடங்கு வெஜிடபிள் இருக்கணும். அதை மட்டும் கான்சியஸா பாத்துக்கோங்க. அடுத்து ஈவினிங் டின்னர், அதாவது ஸ்நாக் ஈவினிங் டைம்ல வந்து ஒரு ஃபோர் தேர்ட்டி ஃபைவ் வாக்கில் ஏதாவது ஒரு ட்ரிங்க் மாதிரி எடுத்துக்கலாம். மேபி நீங்க லோட்டஸ் மில்க் அல்லது ரோஸ் மில்க், அதாவது ரோஸ் பெட்டல்ஸ் வித் தேங்காய் பால் போட்டு ஏலக்காய் போட்டு அரைச்சிட்டு அது கூட கொஞ்சம் ஹனி ஆட் பண்ணி சாப்பிட்டீங்கன்னா எக்ஸலண்டான ஒரு லூப்ரிகேட்டிங் எஃபெக்ட் கொடுக்கும். இதோட கொஞ்சம் chia seeds or sabja seeds, இந்த சீட்ஸும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து நல்ல ஒரு ஃபைபர் கண்டென்ட், உங்களுடைய சிஸ்டத்தையும் கட் பாக்டீரியாவும் இம்ப்ரூவ் பண்ணும், யூரினரி பிளாடர்ல அந்த நாடியில் இருக்கக்கூடிய ஸ்ட்ரெஸ்ஸையும் ரெடியூஸ் பண்ணி தரும். இது எல்லாமே நீங்க நியூட்ரிஷனலா பண்ணலாம். ஈவினிங் டயட் வந்து ஈஸி டு எலிமினேட் லாக்ஸேட்டிவ் மாதிரி மேபி முளைக்கட்டின பச்சை பயிர்ல வந்து ஏதாவது நீங்க ஸ்ப்ரவுட் பண்ணி சாப்பிடலாம், சாலட்ஸ் மாதிரி சாப்பிடலாம், ஆர் கோதுமை ரவை உப்புமால நிறைய வெஜிடபிள் போட்டு கிச்சடி மாதிரி சாப்பிடலாம். So something rich in vegetable, அதே மாதிரி ஜூஸியாகவும் இருக்கணும், ட்ரையா இருக்கக்கூடாது. எதெல்லாம் we should not அப்படின்னு பார்த்தீங்கன்னா ட்ரை ஆகக்கூடிய வாட்டர் கண்டென்ட்டே இல்லாம கிறிஸ்பியா சாப்பிடக்கூடிய பொடி மிக்ஸ் பண்ணி பொடி dosa or chapati, dry chapati, puri or something ட்ரையா இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே இந்த யூரினரி பிளாடர் மெரிடியனுக்கு எக்ஸ்ட்ரா ஸ்ட்ரெஸ்ஸை கொடுத்து அந்த பிளாடருடைய அந்த நாடி ஷ்ரிங்கேஜ் பண்ணும். அப்படி ஷ்ரிங்கேஜ் ஆகிறப்போ பெயின் இன்னும் ஜாஸ்தி ஆகும், கட்லயும் ட்ரைனஸ் வரும், கான்ஸ்டிபேஷன் இருந்துச்சுன்னா அது இன்னும் பல மடங்கு அதிகப்படுத்தும். அதனால யூரினரி பிளாடரும் லூப்ரிகேட் ஆகணும், ஹைட்ரேட் ஆகணும். அதே மாதிரி இண்டஸ்டைன்ஸும் லார்ஜ் இண்டஸ்டைனும் லூஸ் ஆகணும். அந்த டயட்டை ஃபாலோ பண்ணிக்கலாம். அடிஷ்னலி எனிமா வந்து கொஞ்சம் ஹைட்ரேட் பண்ணி எலிமினேட் பண்ணும். மூணாவது விஷயம் வந்து நேச்சுரோபதியில ஹிப் பாத் கொடுப்போம். ஒரு டப்ல வந்து ஒரு மினிமம் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் இருக்கிறது. உங்களுக்கு ரெண்டு டப் இருக்கும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா, if possibilities இருந்துச்சு அப்படின்னா ஆல்டர்னேட் ஹிப் பாத் வெரி எஃபெக்டிவா இருக்கும், அது ட்ரை பண்ணலாம். நாலாவது விஷயம் mild yoga practices, straight leg Uttana Padasana, mild stretches, mild twists, இதெல்லாமே கூட உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். உதாரணமா Makarasana series or straight leg raise பண்ணிக்கிறது, சுப்பைன் போஸ்டர்ஸ்ல பண்ணக்கூடியது, இந்த மாதிரி மெனி ஆசனாஸ் it supports உங்க லெக் ஸ்ட்ரென்த்தை இன்க்ரீஸ் பண்ணக்கூடிய ஆசனாஸ் எல்லாமே கொஞ்சம் ஹெல்ப் பண்ணும். ஸோ உங்களுடைய life style, dietary habits, yoga practices, add on breathing practices, நாடி சுத்தி பிராணாயாமாஸ் இன்னும் கூட அடிஷ்னலா உங்களுக்கு எஃபெக்ட் கொடுக்கும். ஸோ இது எல்லாத்தையும் பண்ணீங்க அப்படின்னம்னா இந்த சயாட்டிக்கா அப்படிங்கிறது it is not a life style, ரொம்ப லைஃப் டைமுக்கு இருக்க வேண்டிய ப்ராப்ளம் கிடையாது. It's just life style changes இருந்துச்சு அப்படின்னம்னாலே you will recover it. So இதெல்லாம் ஃபாலோ பண்ணிட்டு ஈஸியாக பெயினை வந்து மேனேஜ் பண்ணிக்கோங்க. ஈஸியாக அதுலேருந்து ரெக்கவர் பண்ண முடியும். இன்ஸ்ட் ஆஃப் டேக்கிங் நிறைய மெடிகேஷன், பெயின் கில்லர்ஸ், அதனால இருக்கக்கூடிய சைடு எஃபெக்ட்ஸ் இதுல இருந்து ப்ரிவென்ட் பண்ணிக்கிறதுக்கும் இது சப்போர்ட்டிவா இருக்கும். ஃபாலோ பண்ணி நல்ல ஒரு ஹெல்தியான லைஃபை லீட் பண்றதுக்கு என்னோட விஷஸ். Thank you.